பேக் பெயினுக்கு நிறைய வீடியோ போட்டிருக்கேன். புதுசாக பார்க்குறோம், இதையும் பார்த்துங்க. ஒரு மூணு எக்ஸசைஸ் இருக்கிறதுல பெஸ்ட்டு அது சொல்கிறேன். மூணில் ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணுங்கள். மூணுமே செய்யணும் அவசியம் இல்லை, ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணுங்கள். அது நீங்கள் என்ன செய்யணும்னா, நீங்கள் எந்த வேலை பார்த்தாலும் சரி, பேக் பெயின் வந்துருச்சுல, அதுக்கு என்ன செய்யணும்னா, ஃபஸ்ட்டு பாருங்கள், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், டெய்லி ஒரு பத்து வாட்டி காலையில் ஈவினிங் முன்னாடியும் போகணும் பின்னாடி வரேன். இதை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். அடுத்ததாக இந்த பாருங்கள், கையை இப்படி வச்சு இப்படி டச் பண்ணுங்க. உங்கள் கால் வந்து இங்கே டச் பண்ணுங்க. இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. காலையில் பத்து வாட்டி, ஈவினிங் பத்து வாட்டி, நல்ல இந்த இடத்துல ஸ்ட்ரென்தன் ஆகும். ரெண்டாவதாக இந்த பாருங்க, கீழே உக்காந்துங்க, காலை இந்த மாதிரி வச்சுக்கிட்டு இந்த பாருங்க, ஃபஸ்ட்டு காலைல பத்து வாட்டி ஈவினிங் பத்து வாட்டி என்ன செய்யணும்னா, ஒன் டூ த்ரீ இப்படி காலை மாற்றி மாற்றி பார்க்கலாம். அடுத்ததாக ஒரு முப்பது செகண்ட் அப்படியே அப்படியே இருக்கணும். வாயை மூடிக்கிட்டு ப்ரீத்திங் நார்மல், எங்கே வலிக்குதோ அங்கே ஃபீல் பண்ணி ஒரு முப்பது செகண்ட் அப்படியே இருங்க. அடுத்து காலை மாற்றிக்க, காலை அந்த மாதிரி மாற்றிக்க மாற்றிக்கிட்டு நீங்கள் இருங்க. ஸோ இதுவுமே உங்களுக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கும், அந்த இடமும் ஸ்ட்ரென்தன் ஆகும். மூணாவதாக இருக்கிற the best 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 Superman pose. சூப்பர்மேன்னா எப்படின்னு தெரியும். பாருங்க, கால் ரெண்டையும் தூக்க போகிறீங்க, கை ரெண்டையும் தூக்க போகிறீங்க, வாயை மூடிக்கிட்டு ஃபுல்லாக மேலே வாங்க. எவ்வளோ தூரம் மேலே வருமோ வந்துட்டு எங்கே வலிக்குதோ அங்கே டைட் பண்ண. அதுக்கு முன்னாடி காலையில் ஈவினிங் என்ன செய்யணும், பத்து வாட்டி one two three four five six seven eight nine ten செஞ்சுட்டு உடனே ரெஸ்ட் எடுக்காம அப்படியே நிப்பாட்டுங்க. ஒரு முப்பது செகண்ட் அப்படியே ஹோல்ட் பண்ணுங்க, அப்படியே ஹோல்ட் பண்ணுங்க. அவ்வளோதான். இந்த மூணையும் செஞ்சு பாருங்க. இது மூணு ஏதோ ஒன்று செஞ்சு பாருங்க. ஏன்னா மூணும் செய்யணும்னு சொல்ல மாட்டேன். செம்மையாக ரிசல்ட் வரும். நீங்கள் கீழே விழுந்துட்டீங்க, இல்லை ஏதோ ஒரு வெயிட்டை தூக்கும்போது எனக்கு பெயின் ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா, நீங்கள் ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கீங்க, ரொம்ப சிவியராக இல்லை, ஆரம்ப ஸ்டேஜில் சும்மா லேசாக வலிக்குது அப்படின்னா இது உங்களுக்கு கை கொடுக்கும். டெஃபினட்டாக சரியாயிடும். எத்தனை நாளில் சரியாயிடும்? ஒரு ஒரு வாரம் தான் சரியாயிடும். சில பேருக்கு ஒரே நாளில் சரியாயிடும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Take care. Thank you.